எங்கள் தினசரி அப்பம். நான் சீக்கிரத்தில் அவர்கள் எதிராளிகளை தாழ்த்தி என் கையை அவர்கள் சத்துருக்களுக்கு விரோதமாக திருப்புவேன். சங்கீதம் 81ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். பிரியமானவர்களே, உங்களுக்கு விரோதமாக அநேக எதிராளிகள் உங்களுக்கு எதிராக எழும்பி நிற்கலாம். அவர்களை பார்த்து நீங்கள் கலங்காதீர்கள், பயப்படாதீர்கள், சோர்ந்து போகாதீர்கள். உங்கள் எதிராளிகளை ஆண்டவர் தாழ்த்தி உங்கள் தலையை உயர்த்தப் போகிறார். வேடருடைய கண்ணிக்கு தப்பின குருவியைப் போல உங்களையும் உங்கள் எதிராளியின் தந்திரங்களிலிருந்து தப்பச் செய்வார். பிரியமானவர்களே, அவரே உங்களை காக்கும் கேடயம். உங்கள் பகைவர் உங்கள் முன் கூனிக் குறுகுவார்கள். உங்கள் சத்துருக்களுக்கு நேரிடுவதை உங்கள் கண் காணும். உங்களுக்கு விரோதமாய் எழும்பிய துன்மார்க்கருக்கு நேரிடுவதை உங்கள் காது கேட்கும். கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருங்கள், அதிசயங்களைக் காண்பீர்கள்.